ஆகிய மூவருக்கு தமிழ் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Paranji கிராம பொதுமக்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தோழர்களுக்கும் மக்கள் தமிழக கட்சி தோழர்களுக்கும் மற்றும் கம்யூனிஸ்ட் இயக்க தோழர்கள் அனைவருக்கும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழர் திருநாள் தமிழர் திருநாள் தான் நமக்கான திருநாள், நம்ம கொண்டாட வேண்டிய திருநாள். இந்த தமிழர் திருநாள்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி நாற்பத்தைந்து ஆண்டு கால உழைப்பின் விளைவாக தமிழகம் எங்கிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நசுக்கப்பட்ட மக்களுக்கும் தொடர்ந்து தன்னலம் பாராமல் பொதுநலம் மட்டுமே கருத்தில் கொண்டு ஓயாது அயராது உழைத்துக் கொண்ட தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களின் சிறு விளைச்சலே இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில அங்கீகார கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தோழர் சதீஷ்குமார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
அன்பார்ந்த தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் தமிழர் திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழர் திருநாளில் நாம் ஒன்று கூடி இருப்பது பெருத்த மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சிக்கான காரணம் முப்பத்தி ஐந்து ஆண்டுகால உழைப்பிற்கான வெற்றியை நாங்கள் அனுபவிக்க காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உழைப்பு என்பது அனைவரும் அறிந்தது, எதிராளிக்கும் தெரியும் எங்களுடைய உழைப்பு என்ன என்பதை. அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அன்பிற்குரிய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவர்களுடைய இது நாள் வரையிலேயும் ஒப்பற்ற தலைவராய் தமிழகத்திலே தலை நிமிர்ந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்திலே விடுதலை சிறுத்தைகளாய் நாங்கள் நன்றிகளை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் ஒருவர் மாத்திரமே இந்த களத்தில் இன்னமும் சமரசத்தை தோற்கடித்துக் கொண்டிருக்கிறார். சமரசம் என்பது கொள்கையில் மட்டுமே தவிர பணத்திலோ பதவியிலோ இதுவரை அவர் சமரசம் கண்டதே இல்லை. அப்படி சமரசத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருந்தார் இன்று அவர் மிகப்பெரிய தொழிலதிபராகவோ கோட்டீஸ்வரராகவோ மிகப்பெரிய ஆளுநராகவோ கூட இருந்திருக்கலாம். ஆனால் ஒடுக்கப்படுகிற, நசுக்கப்படுகிற, எங்கெல்லாம் துயரப்படுகிற மக்களின் அழுகுரலுக்காக தன்னுடைய குரலை பதிவு செய்கிற முதல் ஆளாய் இன்று வரை தமிழகத்திலே தன்னிகரற்ற தலை தலைவனாய் திகழ்ந்து கொண்டிருக்கிற எங்களுடைய அன்பிற்குரிய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமா அவருடைய தம்பிகள் என்று சொல்லிக் கொள்வதிலே இந்த நேரத்திலே நாங்கள் பெருத்த மகிழ்ச்சி அடைகிறோம்.
இது சிறுத்தைகளின் கொண்டாட்டமாக கடைபிடிக்க வேண்டும். சிறுத்தைகளுக்கு மகிழ்ச்சி. இந்த நாள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று ஆரம்பித்த நாளை போலவே இன்றைய நாளும் எங்களுக்கு மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. காரணம், இனி பானை நிரந்தரம், எங்கள் கரங்களிலே பானை நிரந்தரம். இதற்காக அயராது உழைத்த இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைத்து வந்த எங்களுடைய அன்பிற்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த கூட்டணி கட்சிகளுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அனைவரும் அறிந்த செய்தி ஒன்றே ஒன்று, தமிழகத்திலே தலித்துகளுக்கான கட்சி இது, தமிழகத்திலே இவர்கள் பறையர்களுக்கான கட்சி என்று எங்களை ஓரங்கட்ட பார்த்தாலும் நாங்கள் பொதுமக்களுக்கான கட்சி, இது பொதுவான கட்சி என்று நிரூபித்திருக்கிறார். விடுதலை சிறுத்தைகளே, இன்னும் அவரது கரத்தை வலுப்படுத்த வேண்டும். நாம் அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறோம், அரசியல் அதிகாரத்தை பெற நாம் இன்னும் உழைக்க வேண்டும், தொடர்ந்து போராடுவோம். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக கம்யூனிஸ்ட் இயக்கத்தின் மாநில செயலாளர், ஏ எஸ் எஃப் மாநில செயலாளர் தோழர் பிரகாஷ் அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நான் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம், நம்ம எல்லாருமே சொன்னீங்கல்ல, நம்ம விடுதலை சிறுத்தைக்கு கிடைச்சது அங்கீகாரமா நீங்க பாக்குறோம்னு சொன்னீங்களா? இல்ல இல்ல. ஏன்னா இது ஒட்டுமொத்த சமூகத்துல எங்கெல்லாம் ஒடுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் நசுக்கப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் அவரோட உரிமைகளை மறுக்கப்படுகிறதோ, அவருடைய ஒற்றை குரலாக எப்போதுமே அது தாழ்த்தப்பட்டவனா, அது வன்னியரா இல்ல முதலியாரா நாயுடா என்ன எந்த ஒரு பாகுபாடும் பார்க்காம ஒட்டுமொத்த தலைவரா ஒருத்தர் இருக்கிறாருன்னா தொடர் திருமா மட்டும்தான். அதுக்கு கிடைச்ச அங்கீகாரமாக நான் பாக்குறேன். ஏன்னா நான் கம்யூனிஸ்ட் கட்சியில இருக்கிறதுலாம் இல்ல. சில நேரங்களில் நான் பால நிலையத்தில் இருக்கும்போது தொடர் திரும்ப நான் பல முறை பார்த்துக்கிறேன். எப்பவுமே பார்த்தா ஒரு காலு வீங்கிருக்கும். வந்த உடனே ஷூ கட்டிட்டு கால் இப்படி என்ன சொல்றேன், அவர் அழுத்துனா அந்த அந்த கால் வந்து குழி விழும். என்னடான்னு கேட்டா அப்ப கூட இருக்கிற சொல்றாரு, நடக்காதுன்னு கேட்டா கூட அண்ணன் கேட்க மாட்டாரு, எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அந்த கால்களுக்கு தான் என்னுடைய நன்றி சொல்லணும்.
நமக்கு எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் Paranji கட்சியில் எப்போது நாம் எந்த நிகழ்வை எடுத்தாலும் நமக்கு முழு ஒத்துழைப்பு அளிக்கின்ற அரக்கோணம் மேற்கு ஒன்றிய செயலாளர் அண்ணன் பாக்கியராஜ் அவர்களுக்கும் மற்றும் நெமிலி ஒன்றிய செயலாளர் அண்ணன் நரேஷ் அவர்களுக்கும் Paranji விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். இப்போது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்தல் நிகழ்வு நடைபெறும்.
எமது சின்னம், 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 பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், எமது சின்னம், பானை சின்னம், எமது சின்னம்.
அடுத்ததாக மக்கள் தமிழக கட்சியின் தோழரும் ராணிப்பேட்டை ஆசிரியர் கூட்டமைப்பின் செயலாளர் தோழர் அமர்நாத் அவர்களை கருத்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். அதே நேரத்தில் அனைவருக்கும் தமிழ் புத்தா தமிழ் தமிழர் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்று அதற்கென்று ஒரு நிரந்தர தேர்தல் சின்னத்தை ஒதுக்க பெற்றிருக்கிற இந்த மகிழ்ச்சியான தருணத்தை மக்கள் தமிழகம் கட்சியின் சார்பாக என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் திருமா வந்து தேர்தல் பாதைக்கு வருவதற்கு முன்பாகவே நான் அறிவேன். அவர் எங்களோடு இணைந்து, நான் அப்பொழுது எங்களுடைய அமைப்பு தமிழக ஒடுக்கப்பட்டோர் விடுதலை இயக்கமாக இருந்தது. அந்த நேரத்திலே இருந்து எங்களுடன் இணைந்து இந்த தாழ்த்தப்பட்டோர் சிக்கலுக்காக முகம் கொடுத்து மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் நாங்கள் இணைந்து செஞ்சிருக்கிறோம். தோழர் வந்து இதை பத்தி பேசணும்னு உடனே எனக்கு உடனே நினைவுக்கு வந்தது, ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துகள்ல நாங்க வந்து வள்ளியூர்ல இந்த சாதி ஒழிப்பு ஒரு மாநாடு ஒண்ணு நடத்திய போது தோழர் திருமாவை வந்து அந்த இதுல வந்து கலந்துக்கினாரு. அப்ப அந்த உணவுக்காக நாங்க எல்லாம் ஒரே வரிசையில் நின்று, எனக்கு பின்னாடி தோழர் திருமா அவர்கள் வந்து உணவுக்காக ஒரே வரிசையில் நின்று நாங்கெல்லாம் உணவை உண்ட அந்த அந்த மகிழ்வான தருணங்கள் எல்லாம் வந்து நினைவுக்கு வருகிறது. அந்த வகையில தேர்தல் பாதைக்கு போவதற்கு முன்பாக தமிழக தாழ்த்தப்பட்டோர் விடுதலை முன்னணி என்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு ஐந்து தாழ்த்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம் ஆஹ் ஒன்றிணைந்து இந்த சாதி ஒழிப்புக்காகவும் தமிழ் தேச விடுதலைக்காகவும் ஒன்றிணைந்து அந்த பாடாற்றிய தருணங்கள் எல்லாம் அந்த நினைவுக்கு வந்திருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சியாக அவர் தேர்தல் பாதைக்கு வந்த பின்பும் அந்த கொண்ட அந்த கொள்கையிலுடைய உறுதியாக இருந்து, அதுக்கு முன்னாடி பேசுறப்ப கூட சொன்னாங்க, இன்றைக்கு இந்துத்துவம் செரிக்க முடியாத ஒரு தலைவராக தோழர் திருமா அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அது இந்த இந்துத்துவ சக்திகளுக்கு, ஆர் எஸ் எஸ் பிஜேபி சக்திகளுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இன்றைக்கு திருமா இருந்துகிறார். திருமா காந்தி இதற்காக சமரசம் செய்து கொண்டிருந்தால், ஏற்கனவே சொன்ன மாதிரி தோழர்கள் சொன்னது போல அவர் மத்திய அமைச்சராகவோ மிகப்பெரிய பொறுப்புகளை இன்றைக்கு அலங்கரித்திருக்க கூடும். அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு கொள்கை பிடிப்புடன் நின்றதுனாலதான் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு இந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டிலேயே ஒரு அம்பேத்கர் அரசியலையும் பெரியார் அரசியலையும் ஒரு இடதுசாரி தமிழ் தேசியத்தையும் ஒன்றிணைத்து ஒரு வீச்சாக இருக்கின்ற ஒரு அமைப்பு இன்றைக்கு தேர்தல் பாதையிலேயே ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறது என்றால் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டும்தான். அந்த வகையில திருமாவினுடைய உழைப்பு என்பது அளப்பரியது. அதே நேரத்துல கடந்த சட்டமன்ற தேர்தல்ல அதற்கு முன்பாகவே கலைஞர் வந்து பத்து இடங்களை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கலைஞர் இருக்கிறப்பே ஒதுக்கி கொடுத்திருக்கிறாரு. இருந்தாலும் ஆஹ் இப்போ இந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு இடங்கள் தான் ஒதுக்கப்பட்டது. மற்ற இடதுசாரிகள் கூட அதை யோசித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது முதல் நபராக போய் அதை கையெழுத்திட்டு அதை பெற்றுக்கொண்டது வந்து திருமா தான். ஏண்டானாக்கா இந்த மதவாத சக்திகளுக்கு எதிராக ஒரு ஒரு கூட்டணியை நாம வலுப்படுத்த வேண்டிய தேவை இப்பொழுது இருக்கிறது. நமக்கு சீட்டெல்லாம் ரொம்ப முக்கியம் இல்லை என்று கொள்கை பிடிப்பால் நின்றதால் தான் இன்றைக்கு திமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதே நிலைமையை நம்ம இருபத்தி ஆறுல எதிர்க்காக எதிர்பார்க்காமல் விடுதலை சிறுத்தைகளுடைய நியாயமான அந்த பலத்தை கருத்தில் கொண்டு திமுகவும் உரிய பங்கினை வழங்கிட வேண்டும் என்று இந்த நேரத்துல நாங்க வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில மாநில கட்சியாக அங்கீகாரம் பெற்றதை நான் எங்களுடைய அமைப்பின் சார்பாகவும் மகிழ்ந்து வரவேற்று உங்கள் அனைவருக்கும் இந்த வாய்ப்பை நல்கி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக நம்மிடையே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தோழர் சீனிவாசன் அவர்கள் வந்துள்ளார். அவரை Paranji விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம்.
மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள், இங்கே இருக்கின்ற அனைத்து கூட்டணி தோழர்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகளின் கட்சியின் சார்பாக இங்கே வருகை தந்ததற்கு முதலாவது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எப்பவுமே எழுச்சி தமிழர் பைபிள் ரிலேட்டடாக தான் பார்ப்பேன். இப்போ என்னை போயிட்டா கூட எங்கள் அண்ணெல்லாம் திட்டுவான், பைபிள் பற்றி அங்கே பேசணுமான்னு திட்டுவான் கண்டிப்பாக. ஆனால் எழுச்சி தமிழர் நான் பைபிள் ரிலேட்டடாக தான் பார்ப்பேன் எப்பவுமே. ஏன் அப்படின்னா ஏசாமி என்ன சொன்னாரு அப்படின்னா பகைவரையும் நேசின்னு சொன்னாரு. அதை கடைபிடிக்கிற ஒரே ஒரு அரசியல்வாதி நான் பார்த்ததுலேயே எழுச்சி தமிழர் மட்டும்தான். அதனாலதான் இன்னைக்கு இந்த நிலையில இருக்கிறாரு. ஒருவேளை யாரெல்லாம் ஒரு காலத்துல குரு உயிரோடு இருந்தாரு பாமகல, அவர் அசிங்கமா பேசும்போதெல்லாம் இவரு ரியாக்ட் பண்ணியிருந்தாக்கா இன்னைக்கு வேற எப்படியோ போயிட்டு இருக்கும் கட்சி. ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு தடவையும் ரியாக்ட் பண்ணும்போது, நானு முகாம் செயலாளராக இருக்கும்போது கூட எவ்வளவு பிரச்சனை வரும்போது டேய் விட்றா இது என்னடா இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த அப்படிப்பட்ட எதிரிகளையும் பூ வீச மலர்களை வீச செய்த ஒரே தலைவர் எழுச்சி தமிழர் தான். அவருடைய பொறுமை, அவருடைய உழைப்பு, அவருடைய தாழ்மை. எப்பவுமே சதீஷ் அண்ணன் தான் ஒரு நாள் ஆபீஸ் போயிட்டு நான் பண்ண ப்ரோக்ராம் எல்லாம் காட்டுறதுக்காக போயிருந்தாரு. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் மனு கொடுக்கறதுக்காக வரும்போது போன் கொடுத்தாங்களா எல்லாருமே. யாருக்கிட்டயுமே நான் நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுறேன், நான் எம்பி பேசுறேன் அப்படின்னு யாருக்கிட்டயுமே பேசலையா. சொல்ல யாருக்கிட்ட பேசினாலும் நான் திரும்ப பேசுறேங்க, நான் தான் திரும்ப பேசுறேங்க, அவ்வளவுதான். பேர் மட்டும்தான் சொல்லியிருப்பாரு. எந்த இடத்துலயும் அவருடைய பேருக்கு பின்னாடி என்ன போட்டிருக்க மாட்டாருன்னா அவருடைய பட்டங்களை போட்டே இருக்க மாட்டார், நம்ம தான் போட்டுக்கிறோம். அது போல எல்லா இடத்திலும் தன்னை தான் தாழ்த்தி இந்த இடத்துல உயர்ந்த நிலையில் இருக்கிறார். இப்படிப்பட்ட தலைவரை நான் என்ன கே பிரஸ்ல ஒரு ஒரு நாளும் கேட்பாரு கார்த்தி அண்ணெல்லாம், டேய் உங்க அப்பா அம்மா வாதியாரு, நீ வாதியாரு, இதெல்லாம் தேவை உங்களுக்கு. நான் ஒருவேளை பார்ட் டைமா தான் இதை செய்யறோம். எங்க மனைவி கிட்ட போன வாரம் கூட சொல்லியிருந்தேன், உன்னை மட்டும் நான் காதலிக்கல அப்படின்னாக்கா கட்டாயம் நான் என்ன பண்ணிருப்பேன்னா எழுச்சி தமிழர் கூட திருமணம் ஆகாம தான் போயிருப்பேன் அப்படின்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா இந்த உணர்வை எனக்கு கொடுத்தது திருமாதான். ஏன்னா அவருடைய உழைப்பு எந்த இடத்துலயும் மேன்மை பாராட்டாத ஒரு நிலை தான் எனக்கு இன்னைக்கு வரையும் அவர்கிட்ட பிடிக்கும். அரசியல் சித்தாந்தம் இதெல்லாம் அப்புறம் அவர்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு இது என்னடான்னா தன்னைத்தான் தாழ்த்துறது தான். எந்த இடத்துலயும் நான் தான் பெரிய ஆளு, என் பின்னாடி தான் எல்லாரும் நிக்கணும் அப்படின்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அவர் நினைச்சிருந்தா அவர் உதயசூரியன்ல நின்னுட்டு யாரையும் பானை சின்னத்துல நிக்க வச்சுக்கலாம்னா ரவிக்குமார பானை சின்னத்துல நிக்க வச்சுக்கலாம் அவர் நினைச்சிருந்தா. ஆனா அந்த இடத்துல கூட என்ன நினைக்கிறாருன்னாக்கா, என்னை நம்பி வந்த தோழருக்கு தான் நான் முன்னுரிமை அளிப்பேன், அவருடைய வெற்றி தான் என்னுடைய வெற்றி அப்படின்னு அவரு நிக்க வச்சுட்டு இவரு பானை சின்னத்துல நின்னாரு. பானை சின்னம் ஒதுக்கப்பட்ட நாட்கள் எல்லா இடத்துலயுமே எல்லா தேர்தலுமே பத்து நாட்கள், ஆறு நாட்கள், ஐந்து நாட்கள் தான். இந்த நாட்கள்ல தான் அவர் போய் எல்லா இடத்துலயும் தன்னுடைய சின்னத்தை நுழைச்சி தன்னுடைய சின்னத்தை அவங்க கிட்ட சொல்லி கொள்கையை சொல்லி தான் வெற்றி பெற்றார். இப்படிப்பட்ட தலைவரை நானும் என்னுடைய சக தோழர்களும் ஏற்றுக்கொண்டதிலே பெருத்த மகிழ்ச்சி அடைகிறேன். உயிர் வாழும் காலம் வரைக்கும் கடவுளுக்கு எப்படி நான் நன்றி செலு செலுத்துவேனோ அது போல எழுச்சி தமிழருக்கு என் உயிர் உள்ளவரை நான் நன்றி செலுத்துவேன். அப்படிப்பட்ட தலைவரின் தோழர்களாக இங்கு கூடியிருக்கின்ற அனைவருக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.